Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சைவம் சாப்பிட்ற நேரத்தில் நம்ம அசைவம் சாப்பிட்றதுக்கு போல் இருந்ததுன்னா இந்த சோயா பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க நம்ம இந்த சோயா பிரியாணி எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு கப் சோயா எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 20 நிமிஷம். பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த சோயாவில் தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா பிழிஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்து கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இது நல்லா ஊறட்டும். நான் இன்றைக்கி அரிசி இந்த கால் பிடிக்கு ஒரு 1.5 எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம்.
என்ன நீங்க சரியா புரிஞ்சுக்க முடியல. நீங்க
இது கூட ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ண சேர்த்துக்கலாம்.
இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் மல்லி இலை, புதினா, ரம்ப இலை கொஞ்சம், இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா, இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் தயிர் சேர்த்துக்கிடுவோம். 100 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம சோயாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இதில் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த கப்புக்கு 1.5 எடுத்துருக்கிறேன். ஒரு கப்புக்கு 1.5 தண்ணி ஊற்றணும். 2.25 தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இதில் நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு ஒரு கல் லைட்டாக கைக்கிற மாதிரி இருக்கணும்.
நான்
உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்தாச்சு. லைட்டாக கிளறி கொடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவி குக்கர் லாக் பண்ணிக்கலாம். குக்கர் லாக் பண்ணியாச்சு. ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
இதுதான் என்னோட ஐடி கார்டு. ஹலோ, இவர் இதுவே போதும்.
இதுவாக கலரி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு.
ஆமா, கவர்மெண்ட் போலீஸ் ஆஃபீஸர் நேரடியா வந்தாங்க. நான்.
பாருங்கள், நல்லா ஒட்டாமல் நல்லா உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நான்வெஜ்ஜு சாப்பிடாத டைமில் இந்த மாதிரி சோயா பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. இது நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா Shanthi channel சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.